Hello friends, back to Bhavani lifestyle. எங்கள் ஊர் சந்தைக்கு, மும்பை சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி சந்தையில் என்னென்ன விலை அதிகம், என்ன என்ன நமக்கு சீப்பாக கிடச்சிருக்கு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்ன முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி என்ன என்ன காய்கறி விலை குறவாக இருக்குது, கூடி இருக்குது, என்னோடய வீடியோ, என்னோடய அப்டேட் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வந்து டான் டான் நிற்கும். லைக் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். இந்த பொருளை எல்லாம் அப்படி வச்சாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ மாம்பழம் சீசனே இல்லை. இருந்தாலும் எங்கள் மும்பை மார்க்கெட்டில் மாம்பழம் இருக்குது. 50 ரூபா கிலோ. ஓகே, ஒரு கிலோ மாம்பழம் வாங்கிட்டேன். இது என்னடா மாம்பழம் எப்படி இருக்குன்னா, இது ஒரு ஒரு அவர்கிட்ட மாம்பழம் போய் இந்த ஒரே ஒரு ஆப்பிள் இருந்தது. நான் இது ஏன்டா ஒத்தையில வண்டிக்கு பாரமான்னு சொல்லி எனக்கு தடை நான் சும்மா வாங்கிட்டு வந்து கொசுறு. ஓகே, ஒரு கட்டு மல்லிக்கீரை 10 ரூபா. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு கிலோ இஞ்சி வெறும் 20 ரூபா. நான் அரை கிலோ வாங்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. அவங்க சொல்கிறாங்க ஃபேன் காற்றுல போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அரை கிலோ 10 ரூபா. ஒரு கிலோ கேரட் 30 ரூபா. நல்லா சின்ன பிஞ்சு பிஞ்சு கேரட், நல்லா பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். சும்மாவே சேலட் மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முட்டைக்கோஸ் 10 ரூபா. தக்காளி 40 ரூபா கிலோ. துட்டு 10 ரூபா, கடைசியில் 20 ரூபா இருந்தது. அதனால் அரை கிலோ தக்காளி வாங்கியாச்சு. வீட்டில் கொஞ்சம் என்கிட்ட தக்காளி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பட்டர் பீன்ஸ் கால் கிலோ 10 ரூபா. அது ஒரு கால் கிலோ வாங்கியாச்சு. நீங்கள் இது பேர் என்ன சொல்றீங்க? இங்கெல்லாம் பட்டர் பீன்ஸ் சொல்கிறாங்க. இதில் பட்டராக இருக்குது பீன்ஸு. பீன்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெந்தயக்கீரை 20 ரூபா ஒரு கட்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அது வாங்கியாச்சு. பின்ன கொசுருக்கு கொஞ்சம் கருவேப்பிலை. பின்ன அரை கிலோ பச்சை மிளகா 20 ரூபா. அரை கிலோ இது என்னது கோவக்காய் 20 ரூபா. இந்த கோவக்காய் பேரை நான் அடிக்கடி மறந்துடுறேன். பின்ன இவ்வளோ மக்காச்சோளம் 50 ரூபா. 5 6 இருக்குது. இதை கேஸில் நல்லா சுட்டு கொஞ்சோண்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இப்படியே ராவி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் போடாதீங்க, லெமன் போடுங்க. கேஸில் சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பின்ன வெண்டைக்காய் அரை கிலோ 20 ரூபா.
गाड़ी से आगे मेरे आगे, हाँ, मेरे आगे रिक्शा था, वो रिक्शा निकल गया तो उसको लगा पीछे कोई नहीं रहेगा तो मैं बाइक वाला तो वो सीधा मेरे ऊपर ही आया।
வெண்டைக்காய் அடிக்கடி சாப்பிடணும், நல்லா மூளை வளரும். ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு புடலங்காய் கிடச்சிருக்கு.
वो गाड़ी बड़ा गाड़ी था अपना, मेरा 450 था।
அரை கிலோ 10 ரூபா. ஃப்ளவர் ஒன்று 10 ரூபா. இந்த வெண்டைக்காய் யாருக்குன்னா வீட்டுக்காருக்கு, அவருக்கு தான் மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது, அவருக்காக.
जमा हुआ तो वो उठा के उसने साइड में रख दिया मेरे गाड़ी को।